Jungle. Audio Jungle.
தர்மபுரியில் 17 வயது சிறுவனை மரத்தில் கட்டி வைத்து சாதி பெயரை சொல்லி கொடூர தாக்குதல், 4 பெயர் மீது வழக்கு. தர்மபுரியில் 17 வயது சிறுவனை மரத்தில் கட்டி வைத்து சாதி பெயரை சொல்லி தாக்குதல் நடத்தியதாக 4 பேர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. பெட்ரோல் பங்க் உரிமையாளரான ராமகிருஷ்ணன் என்பவரிடம் வேலை செய்து வந்த சிறுவன் அதை விட்டுவிட்டு தனது மாமாவிடம் வேலைக்கு சேர்ந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ராமகிருஷ்ணன் அக்குறித்து அவரது மாமாவிடமே தவறாக கூறியுள்ளார். இது பற்றி கேட்க சென்ற சிறுவனை அவர் தாக்கியுள்ளார். சென்னையில் சாலையில் நடந்து செல்லும் இளம் பெண்களுக்கு தொடர் பாலியல் தொல்லை மூலம் போலீஸ் சிக்கிய இளைஞர். சென்னை நொளம்பூரில் நடந்து சென்ற கல்லூரி மாணவியிடம் பைக்கில் வந்து பாலியல் சீண்டல் செய்துவிட்டு தப்பிய 31 வயது சரத்பாபு கைதானார். டாஸ்மாக் கடையில் சரத்பாபு மது வாங்கியதை சிசிடிவி மூலம் கண்டுபிடித்த போலீசார் கடையின் குறிப்பிட்ட அந்த நாள் பரிவர்த்தனையை வைத்து செல்போன் எண்ணை கண்டறிந்து பிடித்தனர். சரத்பாபு சாலையில் செல்லும் இளம் பெண்களுக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். தொண்டனாகவே இருக்க விரும்புகிறேன் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். ஈரோட்டில் நடந்த மே தின பொதுக்கூட்டத்தில் நான் தொண்டனாகவே இருந்து பணியாற்ற விரும்புகிறேன் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் பூசல் நிலவுவதாக பேசப்பட்டு வந்த நிலையில் அவரது பேச்சுக்கள் அரசியலில் கவனம் பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பணியாற்றுகிறேன் என்று கூறினார்.